பணிவான வணக்கங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். யாராவது இருக்கீங்களா? லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, போடுறதில்ல. இன்னையோட பாப்பா பிறந்து இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு நாள் ஆயிடுச்சு. பேர் செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏங்க பேர் என்ன பேருங்க? பே சா சே டி இதில் வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
சா சே டி.
அது பேர் செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்களுக்கும் தெரிஞ்ச பேர் இருந்தாலும் அதை எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுறோம். யாராவது இருக்கீங்களா? நீங்கள் வரீங்களா? ம் வணக்கம். இன்றோடு இது என்னுடைய பாப்பாவுக்கு முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி முதல் வெள்ளியில் புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு நாள் ஆன குழந்தை. உங்களோட ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு வேணும்னு முதல் முதலே சொன்ன முதல்ல இருந்தே கேட்டிருக்கிறேன், சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி சா சோ சே டி அப்படிங்கிறதுல எழுத்துல பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேர் செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச பேரை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அதில் அந்த பேரையும் நாங்கள் பார்க்குறோம். கடைசியாக செலெக்ஷன் கடைசியாக ஒரு இறுதி முடிவு எடுத்து நல்ல பேரை வைப்போம். உங்கள் பேர் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பேர் எவ்வளோ லெட்டர், எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
உறவுகளாகி உங்ககிட்ட தான் கேட்டுக்கிறேன்.
உறவுகளாக எங்கள் எடுத்தால் நாங்கள் இது கேட்குறோம், சொல்லுங்கள். ஒருத்தர் வந்திருக்கீங்க, அஞ்சு பேர் வந்திருக்கீங்க. சா சோ சே தி ஏ தி தி தானே தி. இதில் பேர் செலெக்ஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. பாப்பாவுக்கு செலெக்ஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட்டு, பாப்பாவுக்கு ஒரு
இல்லை, அதை வந்து நீ தனியாக ஸ்டோரி போட்டு
ம்
ஸ்டோரி போட்டு
ம் இதை காமிச்சிட்டு ஸ்டோரி போட்டுக்கலாம். எடுத்துட்டேன். பாப்பாவுக்கு வந்து குளிக்கிறதுக்கான ஒரு பேக், கிஃப்ட் பேக். அதாவது இதில் எல்லாமே இருக்குது. சோப்பு, ஷாம்பு, பேபி குழந்தைகளுக்கு என்ன போடணுமோ, oil, Liquid, lotion, டாய் லூஸ் டாய்லெட் போனாங்கன்னு துடைக்கிற அந்த அந்த ஸ்மூத் பவுச்சு எல்லாமே இது கொடுத்துருக்காங்க.
oil, lotion.
இது அடுத்தது ஒரு ஸ்டோரியில் போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படிங்கிறத எல்லாமே தனித்தனியாக நம்ம சொல்லி போடுறோம். இதுதான் பாப்பா குளிச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கா. இருபத்தி நாலு ஆன இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாள் ஆன குழந்தை நம்ம பாப்பா. உங்களோட ஆசீர்வாதத்தால் சிறப்பாக பிறந்து இருபத்தி நாலாவது நாளை கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆடி வெள்ளிங்கிறதுனால இன்றைக்கி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரே சந்தோஷமாக சரி லைவில் எல்லாத்தையும் நண்பர்கிட்ட நம்முடைய உறவுகிட்டையெல்லாம் சொல்லிடலான்ட்டு. நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு இருபத்தி நாலு நாள் ஆயிருக்கு பிறந்த நாள். இருபது இருபத்தி நாலாவது நாள் போயிட்டுருக்கு. அதில் ஃபஸ்ட்டு வெள்ளி, ஆடி வெள்ளி, அம்பாளுடைய ஆசீர்வாதம். லைக் பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் எந்த ஏரியா எந்த ஊருங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. சரி இந்த பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இது நாங்கள் இதை சரி லைவில் கேட்டுருவோம், நண்பர்கிட்ட நம்மளுடைய உறவுகிட்ட கேட்கலாம். எப்படி சாப்பிட முடியும்?
சின்ன சின்ன உருண்டையை தரேன்.
வாய்ப்பில்லை ராஜா. நீங்கள் கொஞ்சம் ஸ்வீட். ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெள்ளிக்கிழமை பாப்பாக்காக ஸ்வீட் செஞ்சோம். ம்
பாப்பா ஸ்வீட்டு, ஆனால் பாப்பா சாப்பிட மாட்டா.
பாப்பா ஸ்வீட்டை நான் பாப்பா சாப்பிட மாட்டேன். பாப்பாவுக்கு சொல்லி சொல்லி ஸ்வீட் சாப்பிட்றது, ஸ்வீட் கொடுக்குறது. அறுபத்தி மூணு பேர் இருக்கிறீங்க. உங்கள் பேரை டைப் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லு.
பாப்பாவுக்கு வந்து இந்த நாலு வரிசையில் சே சோ சி ம்
சே சோ சே சா சே சோ சே சோ தா தா தி.
சே சோ சே சா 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 சே சோ தா தி வைக்க சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் பேரையும் இதில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் செலெக்ஷன் பண்ணி நல்ல ஒரு பேரை வைக்கணும். உங்களுடைய ஆதரவு நீண்ட நல்லா நீண்ட நெடிய ஆதரவு கொடுத்தீங்க. பாப்பா நல்லா பிறக்குன்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். பெங்களூர் டு சென்னை. மீண்டும் லைவில் வாங்க. நல்லபடியாக பாப்பாவுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஆடி வெள்ளிங்கிறதுக்காக இந்த லைவு. ம் ம் எழுபத்தி மூணு பேர் இருக்கிறீங்க. ஒரு சேட் லைக் பண்ணுங்கள். உங்கள் நேமை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் பாப்பா தூங்கிட்டு இருக்கிறான். எங்கள் வீடியோலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ இப்போ கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம், நிறைய போட போகிறோம், போடலான்ட்டு இருக்கிறோம். வருங்காலத்தில் நிறைய வீடியோஸ் போடணும். அதனால் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், உங்கள் ஆதரவு வேணும். பாப்பாவுக்கு நாலு வரியில் பேர் வைக்கலாம், நாலு எழுத்தில் பேர் வைக்கணும். உங்கள் பேர் செலெக்ஷன் போயிட்டுருக்கு. நீங்களும் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி பேர் செலெக்ஷன் பண்ணுவோம். நாலஞ்சு நாளாக மோடம் போட்டு மழை பெஞ்சிட்டே இருக்குது, தூறிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு குளிர் அடிக்குது. உங்கள் ஊர் பகுதியில், உங்கள் பகுதியில் எப்படி இருக்குது? குளிரா வெயிலா, நல்லா மழை இருக்கா? பிஸ்னஸில் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒருத்தர் லைக் பண்ணலாமே. ஒரு லைவ்
அரே கொடுங்க.
வாங்க, வந்து கூறுங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய், நல்லா இருக்கீங்களா? என்ற பாப்பாவுக்கு இருபத்தி நாலாவது நாள் இன்னைக்கு. ஆடி தாய் ஆடி ஆடி வெள்ளியில் ஃபஸ்ட்டு வெள்ளி பிரதோஷம் கூட இன்னைக்கு. புது ட்ரெஸ்ஸை போட்டு தூங்குறாங்க. பாப்பாக்கான பேர் செலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச பேரும் சொல்லுங்கள். நாலு எழுத்துல சா சே சோ தா டி இந்த மாதிரிலாம் அதில் எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. உங்கள் பேர் வந்து நல்லபடிய ஒரு பேராக நீங்கள் வந்து அமைச்சு கொடுங்க, சொல்லுங்கள். உங்கள் பேரை கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த பேர் செலெக்ஷனும் வந்து எனக்கு அதில் கீழே போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், இயற்கையோடு இணைந்திரா. இயற்கை வணக்கமா? இயற்கையோடு இணைந்திரு. ம், யாரா இருக்கீங்களா? எங்கள் வீடியோ பண்ணலான்னு எப்படியெல்லாம் பண்ணலான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நாற்பத்தஞ்சு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க.
எண்பத்தஞ்சு பேர் பார்த்தாங்க. நாற்பத்தஞ்சு இருபத்தாறாவது. Hi hi.
ரெண்டு பேர் லைக் போட்டிருக்குறாங்கப்பா.
யார் ரெண்டு பேர்? ஒருத்தர் தான் போட்டிருக்காங்க. இங்கே ரெண்டு ஹாய் போட்டிருக்காங்க, இயற்கை வணக்கம் போட்டிருக்காங்க. அதான் அதுதான் தெரியுமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பிரதோஷம் வெள்ளி ரெண்டு பேர் சேர்ந்து வந்திருக்குதுன்னா பாப்பா பிறந்து இருபத்தி நாலாவது நாள் ஆகிட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி பேர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கான பேர் செலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. சாச சோசி தா அந்த நாலு லெட்டரில் உங்களுக்கு தெரிஞ்ச பேர் அந்த லெட்டரில் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு கொடுங்க. ம் ம் யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு கருத்து சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. நாம் வந்து பக்கமாக போயிட்டுருக்கோம். இரண்டாயிரம் சொல்லாத இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபரை எட்ட போகிறோம் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட. அனைத்து அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அனைவருக்கும் எங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இரண்டாயிரம் சப்ஸ்கிரைப் எட்டிட்டு எட்ட போகிறோம் நாம் கொஞ்சம் விரைவில். இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், நிறைய வீடியோ போட்டு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டும் சமூக சிந்தனையும் சமூக சேவையும் செய்யறதுக்கான வீடியோ நம்ம போடுறோம் போடணும்னு ஆசைப்பட்றேன். அது அது அதே வேளையில் இந்த ம மற்றற்ற மகிழ்ச்சி பாப்பா பிறந்ததையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு பேர் வைக்கிறான பேர் செலெக்ஷன் ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சுக்க உங்கள் இந்த நாலு எழுத்தில் எங்கள் பிரகாஷ் சங்கீதாங்களுக்கு தகுந்த மாதிரி பேர் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணுறோம். ரெண்டாவதுல சா சோ சே தா டி அந்த எழுத்து வர மாதிரி இருக்குது. அந்த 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 எழுத்தில் பேர் வைக்கணும். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ம் ம் பாப்பா பாருங்கள், சொல்கிற ஏதாவது யூரின் போயிட்டாங்க.
ம் உடம்பு ஊற்றி விட்ரு. பாப்பா பக்கத்துலலாம் தூங்கிட்டு இருக்கா. கொஞ்சம் சினுங்கினாலோ அழுதாலோ யூரின் போயிட்டானா அழுவா. ஒரு சில டைம் யூரின் போயிட்டு அவ்வளோ அழுதானே இப்போ ஸ்டாப் பண்ண முடியாது. அதுக்காக செக் பண்ண சொல்கிறேன் சங்கீதாவை. போன மாதம், அதுக்கு முந்தின மாதம், போன வருஷம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். எதிர்பார்க்காம எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் மகாலட்சுமி கிடச்சிருக்கா. மனமற்ற மகிழ்ச்சியில் மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கு நாங்கள். அந்த பாப்பா நல்லபடியாக வளரணும்னு நீங்களாம் ப்ரே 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 பண்ணுங்கள், ஆசீர்வதிங்க. யாரும் லைவில் வந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் உங்கள் பேர் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் தெரியும். ம் நிறைய பேர் வர்றீங்க, பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறீங்க, உங்கள் பேர் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க. நீங்கள் வரீங்களா நீங்கள் சங்கீதா? பாப்பா தூங்கும் போது வந்துடுவாங்க.
சினுங்கிட்டு இருக்கிறாதான் பார்த்தேன்.
சரிங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும்?
எனக்கு தெரியும், மான் உட்காந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவான். இல்லை. ம்.
பேர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு தான் பேர் செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த பேர் பொருத்தத்துக்கான நல்ல பேரை நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸில் போடுங்க. நல்ல பேராக பார்த்து நாங்கள் செலெக்ஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம். வாங்க சங்கீதா, தூங்கிட்டாங்கன்னா லைவுக்கு வாங்க. நீங்கள் ஒரு மாதமாச்சு லைவுக்கு, அது ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. வீட்டில் லைவில் வர மாட்டேங்கிறாங்க, எங்கள் பாப்பா பார்த்துட்டு இருக்கிறதுனால. வாங்க, அது வாட்டு தூங்குற டைமில் லைவ் போட்டுக்கலாம். டம்ளால் எடுத்து வைங்க. ம் வரீங்களா? காலை வலிக்குது, மண்டி ஓட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. மண்டி அடிக்கடி கூடாது அவன். ம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோலாம் பாருங்கள். நாங்கள் இப்போ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் போடாமல் இருக்கிறோம். பாப்பா போகிறதுனால பாப்பா தூங்க மாட்டேங்கிறா, அழுதுகிட்டே இருக்கிறனால அவங்கள பார்க்கறனால நைட்டு முழிச்சிட்டு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சிரமப்பட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. காலையில் தான் தூங்குறா. அப்போ நாமளும் காலையில் பத்து பதினொன்று மணி ஆயிடுது எந்திரிக்கிறதுக்கு. எல்லா வேலையும் பிரேக். பெரியவங்க வந்து இல்லை கூட, அதனால் நாமளே பார்த்துக்கிறோம்ட்டோமா. பார்த்துக்கிறனால வந்து பெரியவங்க இருந்தாலும் இந்த அழுகும்போது குழந்தை நாமளும் தூங்க மாட்டோம். அதனால் அவங்களுக்கே சிரமம் கொடுக்கணுன்ட்டு நாமளே பார்த்துட்டு இருக்கிறனால இப்போ வந்து கா டெய்லி வீடியோ போடுற பர்பஸ் வந்து குறையுது. சீக்கிரம் அந்த டெவலப் பண்ணிடுவோம் வீடியோ போடுறத. ம் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் வந்து கமெண்ட்ஸ் நிறைய எந்த ஊருன்னு போட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா, ஓ அப்படியான்னு சந்தோஷப்படலாம். இங்கேருந்து பார்க்குறாங்களா அங்கேருந்து பார்க்குறாங்களா மாதிரி வரும். வரீங்களா? செல்ஃபோன் வச்சுருக்கீங்களா?
ஆ அங்கே.
எங்கே? ம் வீட்டில் வந்துட்டாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோக்கு லைவ் வந்திருக்கிறேன்.
நல்லா தான் இருக்கு.
நம்ம பாப்பா வேறு அழுகுவாள், அதனால தான் வரல.
அதனால் வர்றதில்லை. திடீர்னு எந்திரிச்சு போக வேண்டியது வந்துட்டு வர மாட்டேங்கிறாங்க. அப்படியே பார்த்தோம்னா லைவ் போட முடியாது, அப்புறம் வீடியோ போட முடியாது. எங்களுக்கு இந்த வீடியோ போட்டு நாங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆனாலும் கூட வீடியோ போடுறது வந்து ரெண்டு மூணு மாதமாக தான் போடுறோம்ல.
இப்போ பாப்பா பிறக்கறதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இருந்து தான் போட்டுட்ருக்கோம்.
இப்போ எதர்ச்சியாக போட்டால் அதில் உங்களுக்கு தெரியும்.
ம்
அது அப்படியே போயிட்டுருக்கு. ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் எட்ட போகிறோம். எங்களுக்கு அதுவே மிக்க உங்களுடைய ஆதரவு, மகிழ்ச்சி. ரெண்டாயிரம் வந்து மென்மேலும் வளரணும், பல மடங்காக வளர்ந்து சிறப்பாக வரணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசை. அது உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கம்பல்சரி வேணும் ஐயா. அதனால் இப்போ பாப்பா பிறந்த இருபத்தி நாலாவது நாள் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி பிறந்ததுனால மகிழ்ச்சி. பேர் செலெக்ஷன் பண்ணுறோம். அந்த பேர் நீங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த நாலு எழுத்தில் சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா? சா சோ சே தா தி இன். இதில் நீங்களும் உங்களுடைய பேர் இருந்தால் பதிவு விடுங்க, பார்ப்போம் எந்த பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு. நிறைய பேர் வாட்ஸ்அப் குழு நண்பர்கள் இருக்கிறனால வர்றீங்க, கூப்பிட்றீங்க. இதுலேயும் வந்து எங்களுக்கு பேர் வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுங்க.
நீங்கள் நீங்கள் சொல்கிற பேரே செலெக்ஷன் பண்ணி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல பேர் இருந்துச்சுன்னா அதையும் கூட வைக்கலாம்.
ம் ம்
அதுக்கு நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்க. ம் நீங்கள் ரொம்ப நாள் கோர முடியாது பாவம், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால கோர முடியாது.
ஆமாம், ஆப்ரேஷனா ஃப்ரெண்ட்ஸ், அதனால்.
ம்
பாப்பா அழ ஆரம்பிட்டுட்டா.
வாழ ஆரம்பிச்சுட்டா. சரிம்மா சரிம்மா, அம்மா வந்துட்டாங்க. யூரின் போயிருப்பாளோ? ம் பார்த்துட்டு வந்துட்டா.
வேண்டாம், சும்மா அழுவா. கிட்ட இல்லை இல்லை.
ஓகேம்மா ஓகேம்மா, அம்மா வராங்க அம்மா வராங்க. ம், நீ லைவுக்கு வரியா? மாமாக்கெல்லாம் அங்கிள் எல்லாம் கேட்குறாங்க, அக்கா தங்க அக்கா எல்லாம் கேட்பாங்க, அண்ணனெல்லாம் கேட்பாங்க ஒன்று. சீக்கிரம் வந்து பாப்பா.
பாப்பா எப்படி இருக்கிறான்னு கேட்பாங்க.
ம் இங்கே தான் இருக்காங்க அம்மா, இங்கே தான் இருக்காங்க. ம் நான் பார்த்துட்டு வரட்டா?
ம் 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 கூப்பிட்றா.
ம் என்னம்மா? சரி தங்கம். ஆ ஆ ஆ அம்மா இங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. நீங்கள் லைவில் பாருங்க. ஆ அச்சோ அச்சோ அச்சுமா. ம் ஆ ஆ அம்மா இங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. அம்மா பக்கத்துலேயே இருக்காங்க, பக்கத்துலேயே இருக்காங்க. இங்கேயே இருக்காங்க, உடனே இங்கேயே இருவாங்க. அம்மா நம்ம யூடியூப் சேனலில் IYARKAI NEWS YouTube channel live போட்டுருக்குறோம். உங்களுக்கு இருபத்தி நாலாவது நாள்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பிறந்த நாள் இருபத்தி நாலு நாள்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
நீங்கள் இங்கே புது ட்ரெஸ் போட்டுருக்கீங்க, இது ஃபஸ்ட்டு வெளின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்கள் நாய் தான் போயிட்டுருக்கு, உங்களுக்கு பேர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் சமத்துவம் அழுகாமல் இருக்கிறீங்களா? நம்ம லைவில் பேசலாம், சரியா? லைவ் லைவில் பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் அப்படியே உங்களுக்கு பேர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் லைவ் போட்டிருக்கிறோம்ப்பா. அழுகாதீங்க, அமைதியாக இருங்க. அம்மா இங்கே தான் இருக்கிறாங்க. ம் உங்களுக்கு நல்ல பேர் செலெக்ஷன் பண்ணணும். இவங்க தான் நல்லபடியாக குழந்தை பிறப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணாங்க மாமாக்கள், அங்கிள், அக்கா, அத்தையெல்லாம். அதனால் அவங்ககிட்டயும் மீண்டும் கேட்டிருக்கிறோம். இல்லை இல்லை லைட்டாக அது வந்துட்டு வந்துட்டு போகும். Okay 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 not okay saw saw okay. ம் பாப்பா வேற எந்திரிச்சுக்கிட்டான் டைன்னு. ம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் காணோம். ம் நிறைய பேர் லைவ் போட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்
எட்டு மணிக்கு போடலாமா இல்லையா?
ஆ
ம்
ம்
ம் ஏழு ஆறரை தான் ஆச்சுப்பா. ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்காங்க.
ம்
சரிம்மா சரிம்மா. ஆ ஆ அம்மா வருவாங்க, அம்மா வராங்க. ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வராங்களா?
இல்லை,
அப்படின்னு லெட்டர் வந்துச்சு.
கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் போகிறதுக்கு.
அட பாப்பு, அம்மா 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 லைவ்ல இருக்காங்க, அம்மா லைவ்ல இருக்காங்க, நீங்கள் அழுகக்கூடாது.
ஆச்சுமா ஆச்சுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. அதான் சரி இப்போ வந்து உங்களை எல்லாம் பார்த்துட்டு பாப்பா நல்லபடியாக பிறந்துட்டா, நல்லா இருக்கா, இருபத்தி நாலு நாள் ஆச்சு பாப்பா பிறந்து. அதான் சரி உங்ககிட்டலாம் சொல்லலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு.
உங்கள் உங்கள் வேணுமா? சரி. ம் ம் ம்
அப்புறம் ரெண்டாவது பாப்பா அழுதுகிட்டே இருக்கிறதுனால நைட்லலாம் தூங்கும் தூக்கமே இல்லை. பகலில் தான் கொஞ்ச நேரம் தூங்குனால தூங்குறா, நைட்டில் அழுகுறா.
வச்சுமா
மூணு மாதத்து வரைக்கும் அப்படி தான் இருக்குன்னு சொன்னாங்க எல்லோரும். பகலில் பிறந்ததுனால நைட்டில் அழுகுறா, பகலில் தூங்குறா. இப்போ அழுதுட்டு தான் இருக்கிறா, அவங்க அப்பா வச்சுட்டு இருக்காரு.
கேட்குறாங்களா?
இல்லை இல்லை பார்த்துட்ருக்காங்க லைவில் உங்கள் பேர்.
ஆமாம்ல, உன் லைவ் பார்க்குறாங்க பாப்பா.
ம்,
கமெண்ட்ஸ் பண்ண சொல்லு மாமாவெல்லாம். எனக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லு, எனக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க. ம் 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 ஆ சரிம்மா சரிம்மா. ம் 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 கரெக்டா.
நானும் அங்கே வரேன், நீங்கள் வாங்க, நான் வரேன்.
அம்மா சாப்பிடும்போது குழந்தைய அழுகு அப்படிங்கிற மாதிரி லைவ் போடும்போது கரெக்டாக அழுகுது. அதனால் அவங்க போயிட்டு வராங்கன்ட்டாங்க. ம் பாப்பாக்கு பாப்பிக்கு பாப்பிக்கு பாப்பா அதாங்க அம்மா வந்துட்டாங்க. பின்னாடி செல்ஃபோன் இருக்கு, தள்ளி விட்டுறாதீங்க. ஓமா சரிம்மா சரிம்மா, அம்மா வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ம் ம் ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராக இருக்கீங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் எட்டு மணிக்கு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். சரிங்களா? வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டா எதை எதை அமுத்தணும்?
ம்.
சென்ட்ரா லாஸ்ட்டா?
லாஸ்ட் தான்.
லாஸ்ட் மூணு கோடு இருக்குமா? தான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் எட்டு மணிக்கு மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறோம். அதிலிருந்து விடைபெறுகிறது உங்கள் IYARKAI NEWS Sangeetha Prakash. வாழ்க வளமுடன். சேவ் கேட்குது. ஓடிட்டு தான் இருக்குப்பா. சென்டர் அமுத்தல் லாஸ்ட் மூணு புள்ளி இருக்குது, அதை அமுத்தணுமா?
லாஸ்ட்ல இருந்து விடுங்க.
நீங்கள் எப்படி போட முடியும்?
ம்.
இது மேலே தூக்கிட்டு அதையா நான் அதை அமுத்துறதுக்கு.